போலீஸ் விசாரணையில் இளைஞர் ajithkumar உயிரிழந்த விவகாரத்தில் இரண்டாவது நாளாக நீதிபதி விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் இளையராஜா வழங்க கேட்கலாம். இளையராஜா வணக்கம். இந்த இரண்டாவது நாள் விசாரணை குறித்த விவரங்கள்.
கண்டிப்பாக திருப்புவனம் அஜித்குமார் கொலை வழக்கு விசாரணை இரண்டாவது நாளாக மாவட்ட நீதிபதி, அதாவது நாலாவது கூடுதல் நீதிமன்ற நீதிபதி ஜான் சுந்தரலால் திருப்புவனம் காவல் நிலையம் அருகே உள்ள நெடுஞ்சாலைத்துறை சொந்தமான ஆய்வு மாலையில் தற்போது நடத்தி வருகிறார். நேற்று முதல் நாள் விசாரணை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 11 மணி நேரம் நடந்து முடிந்தது. இந்த முதல் நாள் விசாரணையில திருப்புவனம் ஏடிஎஸ்பி சுகுமார், திருப்புவனம் ஆய்வாளர் ரமேஷ்குமார் ஆகியோருடன் விசாரணை நடத்தி நகை தொலைந்து போனதாக தொடர்புடைய பதியப்பட்ட CSR மற்றும் FIR ஆவணங்களை மற்றும் காவல் நிலைய கோவில் CCTV, TVR ஆகியவையும் நீதிபதியிடம் ஒப்படைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தனிப்படை காவல்துறையினர் தாக்குதல் நடத்திய தொடர்பான வீடியோவை பதிவு செய்த கோவிலின் பணியாளரான, அதாவது இதன் முக்கிய சாட்சியான சக்தீஸ்வரன், Madapuram பத்திரகாளி அம்மன் கோவிலில் இந்து அறநிலைத்துறை ஆணையர் அவர்களையும் அழைத்து வந்து சக்தீஸ்வரனையும் விசாரணை நடத்தப்பட்டது. அதனை தொடர்ந்து பாத்தீங்கன்னா பெரியசாமி, உதவி ஆணையரின் ஓட்டுநர் கார்த்திக்வேல், அஜித் குமாருடன் தனிப்படை காவல்துறை விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட கோவில் பாதுகாவலரான பிரவீன்குமார், வினோத்குமார், ஆட்டோ ஓட்டுநர் அருண்குமார், கோவில் பாதுகாப்பு அலுவலரும் CCTV இன்சார்ஜருமான ஸ்ரீனிவாசன், ajithkumar தரப்பு வழக்கறிஞரான ஒருவரான கணேஷ்குமார் ஆகியோரையும் நீதிபதி விசாரணை நடத்தினார். இந்த விசாரணை இந்த நெடுஞ்சாலைத்துறை ஆய்வு மாலை ஆய்வில் முதல் நாள் விசாரணை முடிவெட்டது. நேற்று இரவு 11:30 வரை இந்த விசாரணை நடைபெற்றது. தொடர்ந்து இரண்டாவது நாள் விசாரணை தொடர்வதற்காக இன்று நீதிபதி அதிகாலையிலே சுமார் 8:45 மணி அளவுக்கு வந்துவிட்டார். தொடர்ந்து இரண்டாவது நாள் விசாரணை தொடர்ந்துள்ளார். சாட்சியங்கள் அனைவரையும் தற்போது கூட்டி விசாரித்து வருகிறார். முதல் நாள் விசாரணையில பாத்தீங்கன்னா முழுவதுமாக சக்தீஸ்வரன், பெரியசாமி, டிரைவர் கார்த்திக் வேல் மற்றும் CCTV incharge Srinivasan அவர்கள்ட்ட விசாரணை நடைபெற்றதாக, முழு விசாரணை நடைபெற்றதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இரண்டாவது நாள் விசாரணையாக தொடர்ந்து இதுல மீதி உள்ள மற்ற அனைவரையுமே கூப்பிட்டு விசாரிக்க போகிறாரு. காவல் நிலையத்தில் உள்ள காவல் ஆய்வாளர், ஏடிஎஸ்பி எல்லாத்தையும் மறுபடியும் விசாரணை செய்ய போறாங்க. அது மட்டும் இல்லாம இன்று பாத்தீங்கன்னா அந்த அஜித்குமாரை அடித்து கொலை செய்யப்பட்ட இடமான அந்த இடத்துக்கு நீதிபதி போவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் தெரிய வருகிறது. தொடர்ந்து நீதிபதி தங்கள் விசாரணையை தொடர்ந்து நடைபெற்று வருகிறார். நீதிபதி தற்போது ஆய்வு மாலையில் விசாரணைக்காக அமர்ந்துள்ளதால் சாட்சிகள் இன்னும் சிறிது நேரத்தில் வர இருக்கிறார். விசாரணைகளும் தொடர்ந்து நடைபெற இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி இளையராஜா.